மாவட்டம் வடமதுரையிலேருந்து பேசுகிறேங்க. ரவி அண்ணன் பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்காரு. ஒரு இன்ச்சு தண்ணி கேரண்டியாக ஓட்டி தரேன்ருக்காரு. எட்நூறு அடியில். அதுக்கு மேலே ஓட்டினா ரெண்டு இன்ச்சு தண்ணி வரலும் ஓட்டலாம் அப்படின்ருக்காரு. ம்.
உங்கள் வீட்டு பாயிண்ட் இது. இந்த இடத்துல நம்ம பாயிண்ட் அமைச்சிருக்கோம். இதுதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கிறது அஞ்சு மட்டம் கிடச்சிருக்குது. அதில் ரெண்டு நப்பு மட்டம் கிடச்சிருக்குது. ஒன்று அரைஞ்சு மட்டம், ஒன்று ஒரு இஞ்சி மட்டம், ஒன்று ரெண்டு இஞ்சி மட்டம். இந்த ரெண்டு இஞ்சி மட்டம் வந்து ஆயிரத்தி நூறில் இருக்குது. இது ஒரு இஞ்சி மட்டம் எட்நூறு பக்கமாக காட்டுது. அதனால் ஒரு எட்நூறு அடி ஓட்டினோம்னா இந்த இடத்துல ஒரு இஞ்சி தண்ணி கேரண்டி. அதுக்கு மேலே வீட்டு தேவைக்கு தேவையான அளவுக்கு தான் ஓட்டுவாங்க. அது கீழே போய் ஆழம் ஓட்ட மாட்டாங்க. அதனால் ஒரு எட்நூறு அடிக்குள்ள ஒரு ஒரு இஞ்சி தண்ணி கேரண்டியாக எடுத்துக்கலாம். அது கீழே தண்ணி அதிகமாக தான் இருக்குது இந்த இடத்துல. அதுக்கு முன்னாடியே உடஞ்சா யோகம் தான். இந்த பாயிண்ட் காலைல பார்த்தோம். இப்போ வண்டி வந்து நிப்பாட்டி பூஜை போட்டாச்சு. ஆ ஸ்டார்ட் பண்ணேன்.
ஒரு இடம் மூணு அடி மூணு அடி கீழே ஓட்டி ஓட்டி ரொம்ப ஓட்ட மாட்டேன். மூணு அடி ஐம்பது அடி ஓட்டினாலே போதும்.
ரொம்ப
குளத்தான தண்ணி எப்படி குளத்தான் போயிருக்கு. ரெண்டு அந்த குளத்தான் போயிருக்கு.
வந்து காலைல வந்து நீரோட்டம் பார்த்தாருங்க. பார்த்துட்டு எழுநூறு அடி எட்நூறு அடியில் தண்ணி இருக்குன்னு சொன்னாருங்க. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது அடியிலேயே தண்ணி உடஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓட்டலாம்னு ஒரு நானூற்றம்பது அடி வரலும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருக்கோமுங்க. பரவாயில்லைங்க, தண்ணி அவர் சொன்னதை விட எங்களுக்கு அதிகமாகவே கிடச்சிருக்குங்க. அவர் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு தண்ணி சொன்னார், இப்போ ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்துட்டு இருக்குங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஏதோ சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ம். ம்.